சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், பக்தி மயமாக வந்திருக்கிறீங்க. ஸோ இன்னைக்கு டாபிக்கும் நாம அதை பத்தி தான் பேச போறோம் இல்லையா?
ஆமா.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு என்ன பேச போறோம்?
பக்திக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம் பேச போறோம் பிரதர்.
ம். ம்.
ஞானம்ங்கிறது இறைவன் கடைசி நேரத்துல வந்து நீ யாரா இருந்த, இப்ப என்னவா நீ இருக்கிறன்னு நினைச்சிட்டு இருக்கிற, அதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. நீ வந்து ஆத்மாதான், உடம்பு கிடையாது. உடம்புன்னு நினைக்கும் போதுதான் மற்ற நிறைய பாவங்கள் உன் உடம்புல சேர்ந்துச்சு. அதாவது இந்த மதம், இந்த ஜாதி, இந்த இதுல பிறந்தா நீ அதுதான் நினைச்சுக்கிற, நான் தான் அது, நான் தான் கிறிஸ்துவன், நான் தான் இந்து அப்படின்னு நினைச்சுக்கிற. அது வந்து உடல் சம்பந்தப்பட்டது. உடலுக்கு தான் மதம், இனம், மொழி, ஜாதி எல்லாமே. ஆத்மாவுக்கு எதுவுமே கிடையாது. அப்பாவோட குழந்தைகள், அதாவது சிவத்தந்தையோட குழந்தைகள் தான் நம்ம ஆத்மாக்கள் அப்படின்னு அப்பா சொல்றாரு, சிவத்தந்தை சொல்றாரு. அதுதான் ஞானம். நீ ஆத்மான்னு ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு பரமாத்மாவை என்னை நினைவு செஞ்சா மட்டும்தான் ஆத்மால இருக்கிற பாவ கர்மங்கள்லாம் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மத்தபடி கோயில் பூஜை பண்றதெல்லாம் இத்தனை காலம் நம்மளை காப்பாத்தி வந்தது. அதாவது பாவங்கள் குறைஞ்சுது, நம்ம செய்யாம இருந்தோம். கோயில் பக்தி பண்ற நேரத்துலயும் விரதம் இருக்கிற நேரத்துலயும் பாவங்கள்லாம் நம்ம செய்ய மாட்டோம். அதனால அதுக்கு உதவிச்சு இவ்வளவு காலம்.
ம்.
ஆனா இப்ப நம்ம கடைசி ஜென்மத்துல இருக்கிறோம். கடைசி பிறவியில எல்லாத்தையும் உணர வைக்கிறார் கடவுள். கடைசி ஜென்மத்துல வந்து கடைசி நேரத்துல வந்து சொல்றாரு, நீ வந்து உடம்பு கிடையாது, பக்தி பண்றதெல்லாம் ஓகே, இவ்வளவு நாள் பண்ணிட்ட, ஆனா கடைசி நேரத்துல அந்த ஞானத்தை புரிஞ்சு ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவை என்ன நினைவு செய்யுன்னு சொல்றாரு.
ம்.
அது எப்படின்னா, இவ்வளவு நாள் பக்தி பண்றது எதை பண்ணணும் அப்படின்னா, காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தியை தான் நம்ம இத்தனை நாளும் கும்பிட்டுட்டு இருந்தோம். எப்படின்னா, நீர், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு இருக்கு இல்லையா, 5 பஞ்சபூதங்கள். இந்த நம்ம உடம்பு அதனாலதான் ஆனது. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளதுன்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அண்டத்திலயும் அதே தான் இருக்கு, பிண்டத்திலயும் அதே தான் இருக்கு, சிலையிலையும் அதே தான் இருக்கு. நம்ம கண்ணுல பாக்குற எல்லாமே பஞ்சபூதங்கள்ல ஒண்ணுதான். கண்ணுக்கு தெரியாததுதான் ஆத்மா பரமாத்மா. கண்ணுக்கு தெரியறது எல்லாமே பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்டது. நம்ம கோயில்ல சிலை வடிச்சு அதுக்கு வந்து உருவேத்துறோம், மந்திர ஜபங்கள் சொல்லி, அப்புறம் மேலேந்து காஸ்மிக் எனர்ஜி அந்த கலசம் மூலமா இழுக்கிறோம். கிறிஸ்தவங்களா இருந்தா கிராஸ் வச்சிருப்பாங்க மேல, டவர் மேல, உள்ள டோம் வச்சு அந்த சக்தியை உள்ள இழுப்பாங்க. அதே மாதிரி முஸ்லிம்களா இருந்தாலும் ஒரு மேல ஒரு டோம் மாதிரி வச்சு மேல ஒரு பிறை வச்சிருப்பாங்க. எல்லாமே காஸ்மிக் எனர்ஜியை உள்ள இழுத்து அந்த கருவறையில கொடுக்கறதுதான். அதைத்தான் அந்த இடத்துல போய் கும்பிடும் போது நமக்கு பவர் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே இயற்கை சம்பந்தப்பட்டது. பஞ்சபூத சக்தியை தான் நம்ம இத்தனை நாள் வழிபட்டு இருக்கோம். அதனாலதான் கிறிஸ்தவர்கள் பூத வழிபாடு அப்படிம்பாங்க, பஞ்சபூத வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கடவுள் என்ன சொல்றாரு, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இது பஞ்சபூத சக்தியை நீங்க வழிபடுறீங்க. கடவுள் வந்து சொல்றது ஆத்மா பரமாத்மா ஆன்மீகத்தை பத்தி பேசுறது. மதங்களை தான் ஆன்மீகம்னு நினைச்சு இவ்வளவு நாளும் பேசிட்டு இருந்தாங்க.
மதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. பக்தி பத்தி பேசுறது ஆன்மீகம் கிடையாது. ஆத்மாவை பத்தி பேசுறது மட்டும்தான் ஆன்மீகமா இருக்க முடியும். அது நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கம் தான் சொல்றாங்க. இது நாள் வரைக்கும் பண்ணதெல்லாம் ஓகே, பக்தி பண்ணிட்டீங்க, பக்தி முடியும் போதுதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். இதுவும் கடவுள் தான் சொல்லியிருக்காரு. நம்ம எந்த அளவு பக்தி பண்ணி முடிக்கிறோமோ அந்த டைம்ல தான் நமக்கு ஞானமும் புரியும், பிடிக்கவும் செய்யும். அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். அதனால பக்தி தப்புன்னு சொல்லல, அந்த முடிகிற கட்டத்துலதான் நமக்கு ஞானம் கிடைக்கிது, உணரப்படுகிறது. அது வரைக்கும் நமக்கு உணர மாட்டோம், சொன்னா கூட புரியாது, ஏதோ உளறிட்டு இருக்கானுங்கன்ற மாதிரிதான் தோணும். ஆனா அது யார் யாருக்கு விதிப்படி கர்மாப்படி முடியுதோ அவங்களுக்கு தான் அந்த ஞானம் புரியும். அந்த ஞானம் சொல்லுங்க பிரதர்.
கரெக்ட் தான். ஏன்னா இப்ப எதிர்காலத்துக்கு நம்மளை தயார்படுத்தி தான் நம்ம எல்லா காரியமுமே பண்றோம். படிக்கிறதுல இருந்து பக்தியில இருந்து எல்லாமே. இப்ப எதிர்காலம் வேற ஒன்னா மாறப்போகுது, அதுக்கு ஞானம் தேவைப்படுது. அது என்னன்னா இந்த பூமியை சொர்க்கமாக மாறப்போகுது, கலியுகம் அழிய போகுது. ஆனா அழிவுக்கு பிறகு சொர்க்கம் வரப்போகுது இதே பூமியில. ஆத்மா அழியாது. சோ அப்ப ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை சொர்க்கத்தில் எடுக்க போகுது. அதற்கு ஆத்மா வந்து சில விஷயங்களால நிரப்பிக்கணும். அது இப்ப காலியா இருக்குது. அதனாலதான் இப்ப நரகத்துல இருக்கிறோம். சுத்தி உலகம் நரகமா தான் இருக்குது. சோ அங்க போகணும். இப்ப கடவுள் சொல்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பக்தின்றது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது கடவுள் இருக்குதோ இல்லையோ எனக்கு ஒரு ஆறுதல். ஒருத்தர் கேட்கிறாரு, நான் நினைக்கிறதெல்லாம் எல்லார்கிட்டயும் சொல்ல முடியாது, சொன்னா அவங்க ஒரு சில நேரத்துக்கு எனக்கு எதிராகவே பயன்படுத்துவாங்க. ஆனா கடவுள்னா நம்ம நம்பி சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு குத்து மதிப்பா கடவுள் சொல்ற, நீ குத்து மதிப்பா நினைக்கிறதால நான் நிஜமாகவே இருக்கிறேன். ஆனா இதுவரைக்கும் பக்தியில நீங்க என்ன பண்ணீங்க? எங்க அம்மா இறக்கக்கூடாது, எங்க அப்பா இறக்கக்கூடாது, கணவன் இறக்கக்கூடாது, குழந்தை இறக்கக்கூடாது, நிறைய காசு வேணும், கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி விஷயமாவே கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் அப்படி கேட்கிற எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சுதான்னா கிடைக்கல. கிடைக்கும் போது கடவுள் கொடுத்தாருன்னு நினைச்சுக்கிறோம். மத்த நேரம் கடவுளை நினைப்போம், அல்லது சாமியாரை வணங்குனீங்கன்னா அவரு கொடுத்தாருன்னு நினைப்பீங்க, அல்லது மதஸ்தாபகரை வணங்குனீங்கன்னா அவரு கொடுத்தாருன்னு நினைப்பீங்க. ஆனாலும் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. அப்ப மனசு தேத்திக்குங்க, என்ன சொல்ற, கடவுளுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்ட்டு, அப்படி மனசை சமாதானப்படுத்திக்குங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, நான் அப்படி எல்லாம் கொடுக்கறது கிடையாது. உங்களுடைய புண்ணிய கணக்குல இருந்தாதான் உங்களுக்கு வரும். புண்ணிய கணக்கு இல்லைன்னா நீங்க தலைகீழ நின்னாலும் வராது. அப்ப நீங்க செய்த பக்தியினால அது கிடைக்கல, ஆனா உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சது, அது உண்மை. கொஞ்சம் ஒழுக்கமா இருந்தீங்க. அந்த கடவுள் நம்பிக்கை பயபக்தி உள்ளவன் ஒழுக்கமா இருப்பான் ஓரளவுக்கு.
அதுவும் இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம பாசிட்டிவா நினைச்சா அது நமக்கு பாசிட்டிவாவே நடக்கும். அது பிரபஞ்ச சக்தி.
ம்.
டெம்பரரியா நமக்கு சந்தோஷம், நிம்மதி. நம்ம என்ன சங்கல்பம் வைக்கிறோமோ ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணா அது நமக்கு நடக்கதான் செய்யும்.
கரெக்ட்.
அதுதான் இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறோம் நடக்குது, வேண்டுதல் வைக்கிறோம் நடக்குதுன்னா பிரபஞ்சத்துக்கு தெரியாது அது நல்லதா கெட்டதான்னு தெரியாது. நீங்க அந்த சங்கல்பத்தை ரொம்ப வைக்கிறீங்க. இப்ப ததாஸ்து ததாஸ்துன்னு தேவதைகள் சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தேவதைகள் இல்ல, பஞ்சபூதம் தான். அதுதான் கொஞ்சம் நடத்தி வைக்குது. ஆனா ஆத்மால உள்ள பாவங்கள் அழியாது.
ம்.
அப்போதைக்கு டெம்பரவரியா ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும்.
கரெக்ட். இப்ப கடவுள் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு 99 வயசுல ஒருத்தர் வந்து மரணப்படுக்கையில இருக்கிறார். இப்ப அவர் என்னதான் கடவுளை வணங்கினாலும் என்ன ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம்.
ம்.
வணங்கினாலும் சரி, அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி. ஆனா கன்ஃபார்மா மரணம் கன்ஃபார்ம் தான் இல்லையா? அந்த மாதிரி நிலையில தான் இன்னைக்கு உலகம் இருக்குது. உலகம் முடிய போகுது.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பாவம் தெரிஞ்சும் தெரியாமலும் பல ஜென்மமா செஞ்சுட்டோம். அதற்கான பலன், தண்டனை அதுவும் வந்தே தீரும். அதனாலதான் திரும்புற பக்கம் இயற்கை சீற்றம், இன்னும் நிறைய துக்கங்கள் வர்றதை பாக்குறோம். அதை நிறுத்தினாலும் நிறுத்த முடியாது. ஆனால் ஒண்ணு பண்ணலாம், அது இருக்கிற உணர்வு உங்களுக்கு இல்லாம நீங்க பண்ணிக்கலாம். அதைத்தான் அவர் கத்துக் கொடுக்கிறார். அந்த பலம், அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி குழந்தைக்கு அந்த சக்தி இருக்கு.
ம். ம்.
இப்ப கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் சின்ன வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை எனக்கு பிடிக்கல, திரும்ப திரும்ப கேட்கும்போது டென்ஷன் ஆகி இவங்க கூட வாழவே முடியாது, மனுஷன் வந்துட்டு போயிடுறாங்க. ஆனா அதை விட மோசமானவர்களை நம்ம குழந்தையா இருக்கும்போது பார்ப்போம். அப்ப நமக்கு தெரியாது, ஏன்னா ஆத்மாவுக்கு பலம் இருந்துச்சு.
ம்.
அந்த பலத்தை தான் இப்ப நிரப்புறது தான் ஞானம். அங்க சாமி கிட்ட போய் இப்படி நின்னுட்டு எனக்கு வந்து இதை கொடு அதை கொடு, அல்லது இதெல்லாம் நடக்கக்கூடாது, அல்லது எனக்கு துக்கம் கொடுத்தா அவன் நாசமா போகணும் இப்படி நினைக்கிறோம். இப்ப கடவுள் சொல்றாரு, நடக்கிறது நடந்தே தீரும், அதை யாராலையும் தடுக்க முடியாது, அதுல நான் தலையிடுறதே கிடையாதுன்ட்டாரு.
ம்.
அப்ப என்ன பண்றோம்? அது வந்து உடம்பா நினைச்சிட்டு கடவுளை வணங்கணும். இப்ப கடவுள் சொல்றாரு,
அது மெட்டீரியல் லைஃப். ஆமா, வெளியில உடம்புக்கு தேவையான சுக சௌகரியங்களுக்கு அதுக்காக தானே நம்ம வேண்டுறோம் பக்தியில.
அததான் கேட்போம். கரெக்ட் கரெக்ட்.
அதை கொடு இதை கொடு.
ஆனா கடவுள் சொல்றாரு, நீங்க எப்பவுமே இருக்கிற ஆத்மா அது புருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி இருக்குது. இப்ப அதோடைய சக்தி முடிஞ்சிச்சு, இப்ப சக்தியை நிரப்பிக்கணும். இப்ப இந்த துக்கம் நிரம்பிய உலகத்தில் அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்க சக்தியை நிரப்ப நிரப்ப நீங்க செய்த பாவத்துக்கான தண்டனை வரும். ஆனா தண்டனை வந்த உணர்வே உங்களுக்கு இல்லைன்னா சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். சோ அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு என்னை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்கன்ற. கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். உண்மையில ஆத்மாக்களாகிய நாமளும் உடல் எடுப்பதற்கு முன்பு அங்கதான் இருந்தோம். முத முதல்ல வரும்போது சொர்க்கத்துல இருந்தோம். அங்க எந்த பாவமும் நடக்காது. காரணம் ஆத்ம உணர்வுலே இருந்தோம். எப்ப ஆத்மான்ற மறந்து உடம்புன்னு நினைச்சோமோ அப்பதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு நிறைய பாவம் செஞ்சோம். அதோடைய விளைவாதான் எல்லாத்தையும் இழந்துகிட்டே வரும்.
இப்ப கடவுள் சொல்றாரு, உடல்ன்ற உணர்வு இருக்கிற வரைக்கும் நீ பாவம் தான் செய்வ, அதற்கான தண்டனை வரும்பொழுது அது உனக்கு வலிக்கதான் செய்யும். அதனால நீ உடல்ன்ற உணர்வை மறந்துட்டா பாவமும் செய்ய மாட்ட, தண்டனை வந்தாலும் உனக்கு வலிக்காது அப்படின்றாரு. அப்ப இந்த உடம்புனால இந்த உடல் சார்ந்த எதுவும் என் இது இல்லை, இந்த உலகமே என் இது கிடையாது. நான் வெறும் ஆத்மா, என்னுடையவர் சிவ பரமாத்மா. அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்றோம். கடவுள் ஒருத்தர் தான். அவர் செம்பன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரம் மாதிரி இருக்காரு அப்படின்னு மனக்கண்ணால அவரை பார்க்கணும். உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பக்தி பண்ணும்போது உடம்புன்னு நினைச்சுக்கிட்டு சிலை முன்னாடி போய் வணங்கணும். இப்ப இந்த ஞானத்துல வெறும் ஆத்மான்னு உணர்ந்து எனக்கு உன்னை தவிர வேற எந்த நினைவும் வரக்கூடாது. ஏன்னா எந்த நினைவு வந்தாலும் பிரச்சனை தான். அப்ப அவருடைய நினைவு இருக்க இருக்க ஆத்மாவுக்கு பலம் வரும். சோ இவ்வளவுதான் ஞானம். இதை கடவுள் கத்துக் கொடுக்கிறார். இதன் மூலமாக அனைத்தும் நிரம்பிய சொர்க்கத்திற்கு நாம வந்துடும். ஏன்னா இது நரகம், இது ஜெயிலு. ஜெயில என்ன சுகம் இருக்குது? துக்கம்தான் இருக்கும். சோ இங்க தப்பிக்கிறதுக்கான வழியைத்தான் இறைவன் கொடுக்கிறார். அதனாலதான் நீங்க பாருங்க, ராமாயணத்துல ராமர் இருக்கக்கூடிய வீட்டுல ரெண்டு பெண்கள் மோசமா இருக்கிறாங்க, அந்த இடத்த விட்டு வெளியேறிடுற. சண்டை போடல, இது ஏன் ராஜா, நீ எப்படி சொல்றது, நீ எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி தானே அப்படிலாம் சொல்லல ராமர், போயிட்டார். அதே மாதிரி பாண்டவர்களும் அப்படிதான், இது எங்க நிலம் தானே, இதெல்லாம் அநியாயம் எல்லாம் சொல்லல, போயிட்டாங்க. அங்க மோசஸும் அப்படிதான், இவங்களையாவது அடிச்சு துரத்துனாங்க, அநியாயம் பண்ணாங்க. அங்க இன்னும் ஒரு படி மேல போய் அங்க யாருமே அடிச்சு துரத்தல, இவங்களாதான் போறாங்க. அவங்க விடல, போகாதீங்க போகாதீங்கன்னு புடிச்சுக்கிறாங்க. ஏன்னா நமக்கு இதெல்லாம் வரும். இந்த உலகத்தை விட்டு புத்தினாலதான் வெளியேறும், வீட்டை விட்டு போல நாம. புத்தினால நான் சொர்க்கத்தை சார்ந்தவன். மற்றபடி வீட்டுல இருக்கிற எல்லா கடமையும் செய்வோம், அன்பாலும் இருப்போம், பற்று மட்டும் கட் பண்ணிடுவோம். அதுதான் நமக்கு வழியை கொடுக்கும் அப்படிங்கிறத போதிக்கிறது தான் இறைவனுடைய ஞானம். சோ அதுக்கு பண்ண வேண்டியது ஆத்மானு வந்து பரமாத்மா நினைக்கணும். அவர் கொடுக்கிற ஞானத்தை தினம் தினம் கேட்கணும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமா கிடைக்குது. முரளின்ட்டு யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்கு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அவசியம் பாருங்க. கூகுள் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் பக்திக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம். ஓகே, ஓம் சாந்தி.
இருக்கும் ஆத்மாவோட குணாதிசயங்கள் அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம். இதுதான் ஆத்மாவோடது. ஆத்மா உணர்வுல இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள இருந்தே வரும் சந்தோஷம். வெளியில ஆனந்தத்தை தேடி இப்படி எல்லாம் அலைய வேண்டாம். அதுதான் பக்திக்கும் ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆத்மாவை பற்றிய விழிப்புணர்வு.
Okay, thank you sister. Om Shanti.
Om Shanti. Thank you brother.